அலி இஸ்லாமை நினைக்காமல் இருக்க முடியாத அளவுக்கு உண்டான மாதம் என்பதை நாம் அறிவோம் நபிகள் நாயம் அலிமுடைய உள்ளத்தில் உச்சநிலையில் இருப்பவர்கள் இப்ராஹிம் அலி அவர்கள் நிலையில் அதற்கு ஏகப்பட்ட சான்றுகள் இருக்கின்றன சில சான்றுகளை சொல்கிறேன் அதற்கு முன்னால் இப்ராஹிம் இஸ்லாத்தை திருமலை குரானில் எப்படி அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறான் என்பதை பாருங்கள் ரோல் மாடல் என்று சொல்லை முன்மாதிரி மனிதனுடைய இயல்பே என்னன்னு சொன்னா ஒரு முன்மாதிரியை பார்ப்பான் பெரும்பாலும் சினிமா நடிகர்கள் அரசியல்வாதிகள் கிரிக்கெட் விளையாடக்கூடியவர்கள் இருக்க வேண்டும் என்று மனிதனுடைய புத்தி அப்படி போகிறது உண்மையில் முன்மாதிரி என்று பார்க்க வேண்டும் அதற்கு அலி இஸ்லாமுடைய வரலாற்றை விரிவாக பார்க்க வேண்டியதில்லை திருமண குரான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் பாருங்களே எவ்வளவு ஆழமாக அழுத்தமாக பேசுகிறது பத்ரும் இப்ராஹிம் இப்ராஹிம் செய்தி என்னுடைய படித்து காட்டு அப்படிங்கிறான் அல்லா செய்தி இன்றைய செய்தி நாளைய வரலாறுன்னு சொல்லுவான் அவன்றையை செய்து இன்றைய வரலாறு இந்தைய செய்தி நாளே வரலாறுன்னு சொல்றாங்களா இல்லையா அது போல அன்றைய செய்து இன்றைய வரலாறு அதால் இப்ராஹிம் வரலாற்றை கூறு அப்படிங்கிறான் அல்லாஹ் மக்களுக்கு படித்து காட்டு முகம்மது

நம்ம வாப்பு தராக போறாரு அத்தா அம்மா தராக போற ஏன் சைத்தாண்ட போறிய அப்படி கேட்க முடியுமா நம்ம இப்ராஹிம் இப்படி கேட்கிறாரு யா இப்ராஹிம் லைல்லம் தன் தகி லார்ஜு மனக்க வகஜுன்னி மலையா இது போன்று பிரச்சாரம் செய்வதை விட்டு விட்டுவிடு இல்லனா ஓடி போயிரு கல்லால் எழுந்து கொள்வேன் என்றார் கற்பனை செய்து பாருங்கள் வீட்டில் தாப்பரே கல்லால் எழுந்து நம்ம சொல்ல மூஞ்சில முடிக்காதா எங்காவது போய் தொலைடா என்று சொல்வது போல வாசகம் அது கல்லால் இருந்து கொண்டுவேணும் உன்னை ஓடிப்போயிடு எங்கேயாவது எட்டு ஓடிப்போ நிற்காத என்று கடுமையாக பேசினார் அதர புலமை வாதம் என்று கேள்விப்பட்டிருக்கா அட்டு பழசிலும் பழசான ஒரு வாதம் இருக்கிறது என்ன முன்னோர்கள் செய்தது அதர பழசு அட்டு வாதம் அது ஆலோ வஜந்தனா ஆபா நாளஹா காபிதி எங்கள் முன்னோர்கள் அப்படிதான் செய்தார்கள் என்பது இப்போது உள்ளதல்ல இன்றைய ஆலி மேம்பக்கேஷோ அது அல்ல இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படிதான் தான் இருக்கிறான் அதே போல சக எங்கள் முன்னோர்கள் செய்தார்கள் ஏன் இந்த வாதம் இருக்க இந்த முன்னோர்கள் வாதம் சொன்ன மாத்திரத்தை நம்முடைய வேகம் குறைஞ்சிரும் நல்ல கவனிச்சு பாருங்க ஏத்தான் இந்த மோல் தோதிரிய ஏன் தர்காபை கையேந்திரிய ஏன் இந்த உருசபை பார்க்கிறிய ஏன் கந்த விழா இது எத்தனை வருஷமா வரும் தெரியுமா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அத்தா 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 வாப்பா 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 இப்படியே சொல்லுவாங்க நம்ம வேகம் குறைஞ்சிப்போம் அந்த காலத்தில் இருந்து வருதா கொஞ்சம் பின்னுவாங்கோ சரி அதெல்லாம் எனக்கு தெரியாது கூடாது நல்லா சொல்கிறா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இது சாதாரண வாதம் முன்னோரே முந்தைய காலத்து இருந்தால் என்னால் அது எனக்கு தேவையில்லை அல்லாஹ் உடாக இப்படி நம்ம அவங்க சொல்லுவோம் இப்ராய்ம் எப்படி இப்படி சொல்கிறாரு எங்கள் முன்னோர்கள் இதைத்தான் செய்தார்கள் என்று சொல்லும்பொழுது லெவது குன்வன் தும் வாபாவுக்கு ஃபீதராணி மபீன் அப்படியானால் உங்கள் மூதாதர்களும் வலிகட்ட எது போல நம்ம ஸ்டைலில் சொல்லி பார்ப்போம் ஏண்டா இந்த மூல ஓரிய எங்க மூதாதர்கள் ஓடுனாங்க ஒன்னத்த முட்டா பையா உங்க ஒப்ப மாதிரி முட்டா பையா தான் என்ன ஒரு காட்டமான வாசம் இது நீ தான் முட்டா பையன் நினைச்சேன் எல்லா பேரும் முட்டா பையன் அறிவில் அவங்களுக்கு இதெல்லாம் கடுமையான வாதம் நம்மளால் அப்படி பேச முடியாது நம்மளால் சொல்ல முடியாது நம்ம எல்லாரும் சேர்ந்த கூட சொல்ல முடியாது ஏன் இவ்வளவு நம்பி பேசியது போல நீங்களும் நானும் பேச முடியாது அதே சமயத்தில் அவரை மனதில் நிறுத்தி எப்படி ஒரு தைரியம் பார் நம்மளால செய்ய முடியுமா நான் கேட்கிறேன் என்ன சொல்றாரு இப்ராஹிம் தொல்லாஹி ஆக்கியதான் அஸ்லாமுக்கும் பாதான் தோல் உதுபிரி ஒரு நேரம் இதை விட்டு போங்க இந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு போங்க அப்ப வசிக்கிறாங்க அவங்க கடவுளை அப்படிங்கிறார் நாகூர் தரகாவை சொல்லிடுவீங்களா இந்த ஊர்க்கார எல்லாம் நாகப்பட்டம் போங்கடா அப்ப வச்சுக்கிற நாகூர் தரகாவை சொல்ல முடியுமா நம்ம முஸ்லிம் சமுதாயத்தையும் சொல்ல முடியாது அவங்க முஸ்லிம் சமுதாயம் கிடையாது

நடந்த செய்தியை சொல்கிறோம் அவ்வளவுதான் ஒரு காலத்தில் நடந்தது உதாரணமாக பாபர் மசூதி அப்படி வச்சுக்குவோம் பாபர் மசூதி வரலாறு அப்படின்னா எப்படி இருக்கோம் ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்னால் பாபர் என்ற மன்னர் கட்டினார் நானூறு வருடங்களுக்கு பிறகு சில தீவிரவாத கூட்டம் சேர்ந்து அந்த பள்ளியை நொறுக்கினார்கள் இது வரலாறு அவ்வளவுதான் நடந்ததை சொல்றோம் செஞ்சவன் தீவிரவாதி சொன்னவன் தீவிரவாதி இல்லை அவன் தீவிரவாதமாக பயங்கரமாக பள்ளிவாசலை நொறுக்கினான் நொறுக்கினார் சொல்ல போனால் இவர்கள் பள்ளிவாசலை நொறுக்கியது போல அவர் சிலைகளை உடைத்தார் எங்கே தன் சமூகத்தில் அடுத்த சமூகத்தில் இல்ல தன் சமூகத்தில் இப்ராஹிம் அலிஸ்லாம் இவரை நொறுக்கினார் அதில் இன்னொரு வேடிக்கை இருக்கு நம்மளால் அப்படி பேசவே முடியாது ஆனால் மனதில் நிறுத்தலாமோ இவ்வளவு அருமையாக பேசிருக்கிறாரே இவர் உண்மையிலே ரோல் மாடல் தான் முன் மாதிரி தான் என்ன ஒரு பேச்சு நம்மை பொறுத்தளவுக்கு அருமையான பேச்சு அவனை பொறுத்த அளவுக்கு தெனா வெட்டி ஞாபகம் நம்ம அருமையால் பயிற்சின்னு சொல்லிடுவோம் என்ன சொல்றாரு சுறாகிலா ஆலி ஹத்தீம் அவர்களின் கடவுளின் பக்கம் சென்றார் கடவுள் பக்கத்தில் போறாரு சொக்காராலா தாக்கனும் சாப்பிட மாட்டீர்களா என்றார் மாரக்குமலா தனத்துக்கோ என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிறியே வர்மல்லியவன் அறை விட்டார் இதை கற்பனை பண்ணி பாருங்க இதை நீங்க கற்பனை பண்ணனும் ஒரு தர்கா அவர் ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் தர்காக்கு போறீங்க நீங்க அந்த தர்காவில் பாத்தியா வர்றதுக்காக ஒரு பழக்கலையை தூக்கிட்டு வர்றாங்க இந்த பழக்கொலை எதுக்கு நேர்ந்து கேட்குறீங்க கௌரியாவுக்கு நேந்தது அப்படிங்களா ஒரு பழத்தை பிச்சு அந்த தர்கா கவர் பக்கத்தில் போய் கௌரியாவே இதை சாப்பிட மாட்டீர்களா அப்படி கேட்க முடியுமா என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிறியா வாழ்க்கலா தந்துக்கும் என்ன பதில் சொல்லியா இல்ல தர்காட்ட அதுக்கு பிறகு ஒரு லர்பம் ஓய் ஓய்வு சொல்லியா இது என்னத்துக்காகவும் இது நம்மளுக்கு சிரிப்பு வருது அவனுக்கு கோவம் வரும் நீங்க சிரிச்சிருவீங்க நம்ம அருமையான வார்த்தை அம்மோ அவர் கிளறுகிறார் சிந்தித்து பார் என்னடா இது என்னடா இது என்னதடா போய் வணக்கிற யோசித்து பாருடா அறிவில்லை உனக்கு அது பேசாததும் தெரியாத உனக்கு என்பதை அறிவியை கிளறுகிறார் யோசித்து பார் சிந்தித்து பார் அப்படி எல்லாம் சொல்றாரு அவனை பொறுத்த அளவுக்கு தனாவிட்டு இல்லையா அதற்கு பிறகு அதை அடித்து நொறுக்கிய பிறகு மக்கள் ஒன்று கூடினார்கள் இந்த ஒன்று கூடுறதுங்கிறத விளங்கிடுங்க இந்த ஊர் பஞ்சாயத்து வைப்பாங்க தெரியுமா எப்பா ஊர்ல எல்லாரும் பஞ்சாயத்து ஒன்றா கூப்பிடுப்பா ஊர் பெரிய ஆட்கள்லாம் கூப்பிடு கூப்பிட்டாச்சு அந்த தவிர்கார பயிலோ தான் பன்னீர்பாவனோட கூப்பிடு அப்படிம்பாங்கல்ல இதே சேட்டை அந்த காலத்தில் நடந்திருக்கு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால இதே சேட்டை எல்லாரும் ஊர் ஒன்றாக கூடினார்கள் கால்பர் ஃபாருகு கபீருகு மகாலா அப்சாருகு இன் கால் என்று ஏய் இப்ராஹிம் நீ எப்படி செஞ்சியோ நான் தான் செஞ்சேங்கிறது ஒரு ரகம் பொய்யா இருந்தா நான் செய்யலங்கலாம் நான் செஞ்சனாவது அந்த பெரிய சிலையிட்ட கேட்க வேண்டியது கேளு அது சொல்லும் இது அவன் பாஷையில தன விட்டு திம்பனான பேச்சு நான் செய்யலன்னு போயிடலாம் அல்லது நான் தான் செய் அப்படிங்களாம் அதுகிட்ட கேளு உங்களை பேச்சு நம்ம பேசுறோம் தடவை நாகூர்ல பேசிட்டு வந்தேன் பேசிட்டு அன்னைக்கு வந்ததான் தாமதம் தச்சே இல்ல ஏதோ ஒரு தர்கா ஓரத்தை லேசாக இடிஞ்சு நடக்கு அது வந்து சாதாரண மண்ணில் கட்டின தர்கா சொல்லிட்டான இந்த பயிலும் அப்படி சொல்லிடுவான்ல நம்ம கிட்டே போய் இருக்க மாட்டோம் இப்படிதான் சொல்லுவான் நம்மள கோர்ட்ல உடனே இப்படி ஆச்சு நீதிபதி சார் அவன்கிட்ட கேட்க சார் அப்படின்னு ஜட்ஜில் கேட்க சொல்றான் ஜட்ஜி கேட்குறாரு ஏம்பாய் பாய் நீங்க தான் உடச்சிங்களா தர்காவை அந்த உள்ள இருக்கிற அவளையாட கேட்க சொல்ல முடியாத

பொறுமை என்பது வேறு கோழைத்தளம் என்பது ரெண்டு பேரும் குழம்பிக்க கூடாது பொறுமையாக இருக்க வேண்டும் கோழைத்தளமாக இருக்கக்கூடாது வீரமாக இருக்க வேண்டும் ரவுடீசம் இருக்கக்கூடாது இதான் இஸ்லாம் மிடுக்காக இருக்க வேண்டும் தைரியமாக நபிகள் நாயம் சல்லா இஸ்லாம் அவர்கள் ஜும்மாவில் பேசுகிறார்கள் என்றால் கண்ணகம் முந்திரி ஜெய்சின் ராணுவ வீரர்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய தளபதி போல இருப்பார்கள் வருத தளபதி கேப்டன் ஹதீசையில் வருது இதை சொன்னா ஆச்சரியப்படுறான் ஏன்னா இந்த பயான் செய்யறதை கூட ஒரு பாத்தியா எப்படி சொல்ல முடியும் ஒரு இடத்துல அல்லாஹை பற்றி அவர்களிடத்தில் கூறப்படும் பொழுது அவர்கள் சுங்கியாகி விடுகிறார்கள் ஒரு சொங்கினா வைங்களேன் பேத்தனமா இருக்கிறது சுங்கி ஒரு மாதிரி ஆகிடும் அல்லாவை தவிர மற்றவரை கூறும் பொழுது உற்சாகமாகிறார்கள் அப்படின்னா விளங்குதா உங்களுக்கு

அட இஸ்லாமிய சமுதாயத்தில் அல்லாவை சொல்லும் பொழுது வராத உற்சாகம் அது இப்ராஹிம் வருது என்ன ஒரு பேச்சு இது நம்ம இப்படி செய்ய முடியாது ஆனா இந்த தைரியம் இருக்கணும் ஏன் செய்ய முடியாதுன்னு தெரியுமா இன்னும் இப்ராஹிம் காண உண்மைத்தல்லா குறான் இல்ல இப்ராஹிம் ஒரு சமுதாயமாக இருந்தார் சமுதாயம்னா என்ன

வெட்டுவது சுண்ணத்து வெட்டாம இருக்கிற சுண்ணத்து நிறைய பேருக்கு விளக்க மாட்டாங்க சில நேரங்களில் சுண்ணத்தாக இருப்பது இன்னும் நேரத்தில் ஹராம் ஆயிரும் அது தெரியுமா உங்களுக்கு பாங்கு இருக்குல்ல பாங்கு சுண்ணத்து காம சொல்வது நபி வழி பெருநாள் அன்றைக்கு பாங்கு காம சொல்வது ஹராம் தடை செய்யப்பட்டு கூடாது நோம்பு பரலு பெருநாள் அன்றைக்கு நோம்பு வைக்கிறது ஹராம் அப்ப இது வந்து என்ன வழங்குனா நபிகள் நாயம் செல்லாசு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதுதான் எப்படி வைத்திருக்கிறார்

இப்ராஹிம் வீட்டில இருந்து எது போறது அத்தா அம்மா ஏத்துக்க இல்லையே கொடுமையில கொடுமையில நடக்கு தான் இதை சொன்னால் தீயிட்டு பொசுக்குவார்கள் என்றுதான் இப்ராஹிம் நபி நினைத்தார்கள் உள்ள போன பிறகு அந்த தீ ஏர் கண்டிஷன் ஆகும் இப்ராஹிம் நபிக்கு தெரியாது அவங்க வச்சுக்கிடுங்க அவங்களுக்கு தெரியாது உள்ளதான் போக போறோம் பொசுகத்தான் போறேன் நாசமா தான் ஆக போறோம் எப்படி அது முடியுது எப்படி அது தைரியம் வந்தது இது போல நிலை வந்தால் நமக்கு நம்ம கெதி என்ன யாரா இல்லை காப்பாடு தெரியாது நமக்கு தெரியாது நமக்கு அப்படி கஷ்டம் தெரியல

ஒரு நான் மட்டும் தனியா போலீஸ் இல்லைன்னா பேச பயப்படுவேன் என் பின்னாலும் ஒரு பத்தாயிரம் பேர் என்னையா இது சொல்லிக்கிறேன் என்ன என்ன பத்தாயிரம் பேர்ல பின்னாடி நினைக்கா சொல்லுங்க பாய் அவனும் பயந்து லட்சம் பேர் என்ன டிஎஸ்பி வர சொல்லியா அப்படின்னு பத்து லட்சம் நின்றுங்க நாட்டின் பிரதமருக்கு வந்தாவனும் அவனை வர பிரதமர் பத்து லட்சம் ஏன்னா பத்து லட்சம் ஐம்பது லட்சம் ஓட்டு குடும்பத்தோடு சேர்த்து கூட்டத்திற்கு மனிதன் பயப்படுவான் தனிநபராக எப்படி இருக்க முடியுமா அதான் கூட்டங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது கூட்டம் சேர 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 ஒரு தைரியம் வரும் ஆனால் ஆணவம் வந்து இருக்கக்கூடாது கூட்டம் வரணும் கூட்டத்தை சேர்க்கணும் ஏனென்றால் அல்லாஹை மறுக்கக்கூடிய அனைவர்களுமே கூட்டத்தை பார்த்தால் பயப்படுவான் ஒரு முஸ்லீம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது கூட்டம் பயப்பட வேண்டியதில்லை கூட்டம் கூட்ட தேவை இல்லைன்னு சொல்லல கூட்டம் தேவை கூட்டத்தை வைத்து பெருசா ஒண்ணு கிழிச்சிட முடியாது குரான் நல்லா சொல்றான் தெரியுமா உங்களுக்கு கூட்டம் எதற்காக ஒரு ஃபீலிங் உள்ள சமுதாயம் இருக்கு நம்ம ரொம்ப சேட்டை பண்ண கூடாது அந்த பயம் அவனுக்கு இருக்கும் எல்லாமே விட அவர்கள் உங்களை பார்த்து பயப்படுகிறார்கள் அப்படின்னு குரான் ஒரு ரசனை அஷத்து ராபத்தம் தூரியம் அவர்கள் உள்ளத்தில் அல்ல நினைச்சு பயப்படாம உங்களை பார்த்து பயப்படுறான் அதாவது சாபாக்களை பார்த்து எவ்வளவு பெரிய கூட்டத்தை வச்சிருக்காரு முகமது அவர் எவ்வளோ பெல்ட் ஆன கூட அவர் சொன்னா எதை சொன்னாலும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அவரை பார்த்துடைய கூட்டத்தை பார்த்து மனுஷன் பயப்படும் எப்போவுமே ஆகவிச்சுக்கிடுங்க அதே சமயத்தில் கூட்டத்தின் ஆணவமாக ஜாக்கிரதையா இருக்கணும் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே ஏன் இந்த கூட்டங்கிற ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா முக்கியமா சொல்றேன்னு சொன்னா வயோமா ஹொனையின் இது ஆஜவத்துக்கும் கசகத்துக்கும் ஃபலம் தொகுதியான இருக்கும் அல்லாஹ இசையா அல்லாஹ் ஹொனையின் போர்க்களத்தில் உங்கள் கூட்டம் உங்களுக்கு ஆணவத்தை தந்தது குரான் இருக்குது கூட்டம் சேர சேர ஒரு அல்லாவுடைய பயம் மறந்துட கூடாதாமா உணவு பெரிய கூட்டம் வர முடியும் அப்படி வந்துட கூடாதா கூட்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்ல அப்படி நினைக்கணும் அம்மா பெரும் கூட்டம் உங்களுக்கு ஆணவத்தை அகந்தே தந்தது நீ என்ன செஞ்சீங்க புறமுதுகிட்டு ஓடி விட்டீர்கள் செதறிட்டாங்க சாபாக்கலாம் தெரியுமா அதுல கூட்டத்தை வச்சுட்டு ஒண்ணு முடியாது நல்லா கூட்டத்தை பார்த்து அவர்கள் பயப்படலாம் ஆனால் இப்ராஹிம் அலி இஸ்லாம் பெரிய கூட்டம் அசையல் இல்ல அவரை பெரும் கூட்டம் அங்க ஒரு லட்சம் பேர் இல்ல இப்ராஹிம் அலி மட்டும் இல்ல அஞ்சு லட்சம் பேர் மாதிரி கற்பனை கெட்டாத கூட்டம் அது ஒரு நபர் கூட்டம்னா சரி இவ்வளவு பெரிய தைரியம் வர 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 ஒரு மனிதனுக்கு பொறுமை இருக்காது தைரியம் வருதுன்னு வைங்களேன் பெரிய வீரராக இருக்கான் அவரு உண்மையிலேயே இப்போ வந்து இப்போ உள்ள வீரர்கள்லாம் சவடால் தான் நம்மளை பார்த்து வரைக்கும் நான் பார்த்துட்டேன் தொண்ணூத்தி ஒன்பது இந்த ரவுடி சம்மன்ல ரவுடியா இருக்கல தலைவரா உன்னா நம்பர் கோலப்பயிலும் அவன் பின்னால ஒரு ஐம்பது பேர் வருவான் இவன் இவன் போவான் பின்னால் ஐம்பது பேர் வருவான் இந்த ஐம்பது பேரை வச்சிட்டு அவன் நினைப்பான் அம்மா பின்னாலும் ஐம்பது பேர் இருக்கான்ட்டு அந்த ஐம்பது பேரும் நம்மளுக்கு அண்ணன் இருக்காருமா பெரிய சிரிப்பா இருக்கு எனக்கு இது தனியா வர மாட்டேங்க மவனிப்புக்கு பிறகு வெளியே வர்றதில்லை நான் பார்த்த வரைக்கும் பல ரவுடிகளை பெரிய பந்தா இருந்தா பெரிய ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாரு பின்னாலும் இருப்பான் தைரியம் கிடையாது தைரியம் என்பது என்ன தெரியுமாங்க என்னை படைத்த இறைவன் அடே என்ன எனக்கு ரிஸ்க் இந்த உலகத்தில் இருக்கும் வரை என் உயிர் இருக்கும் என் ரிஸ்க் கட் ஆகுதா என் உயிர் போகுதுன்னு அர்த்தம் அதான் உண்மை நல்ல யோசிச்சு பாருங்க எனக்கு கட் ஆகுதோ என் உயிர் கட் ஆயிரும் என் உயிர் எப்ப கட் ஆகுதோ கட் ஆயிரும் உண்மை இது முஸ்லீமா இல்லாட்டே இதை விளங்கலாம் இல்லாம இதை விளங்கலாம் எனக்கு வர எனக்கு சேர வேண்டிய உணவு கட்டை உயிர் போச்சு அர்த்தம் என் உயிர் கட்ட நம்ம உணவு உலகத்தில் இல்லை நிறுத்தம் இதை கரெக்டா புரிஞ்சானா அந்த ரவுடிகளை பொறுத்த அப்படி ஐம்பது பேர் அப்படி தைரியம் வேண்டியது இல்லை நேர்மை இருக்கணும் கூட்டம் வேணும் எல்லாம் சத்தியத்தை சொல்றதுக்கு தான் கூட்டம் கூட்டத்தை வைத்து மிரட்டுவதற்காக அல்ல ஆனால் வீரம் இருக்கக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய யாருக்கும் பெரும்பாலும் பொறுமை இருக்காது வீரம் இருந்தால் பொறுமையாக இருக்கவே மாட்டான் ஆனால் இப்ராஹிம் அலிஸ்லாம் இன்னொரு அவ்வாஹ் மிக சைப்புத்தன்மை வாய்ந்தவர் அவர் அருமையான மனிதர்கள் என்ன ஒரு பொறுமை என்ன ஒரு சகிப்புத்தன்மை என்ன ஒரு வீரம் என்ன ஒரு மிடுக்கு என்ன என்னுடைய பேச்சு ஆளுமை அல்லாஹ் கடங்கி சென்றார் தைரியம் இருக்க இருக்க ஆணவம் வரவில்லை அவருக்கு தைரியம் கூட கூட பொறுமை வந்தது சகிப்புத்தன்மை வந்தது என்ன அர்த்தம் எதுல சொல்றான்ல தன்னுடைய தந்தைக்காக பாவம் மன்னிப்பு என் அத்தா பாவத்தை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க இப்ராஹிம் நபி

உடனடியாக பாவ மன்னிப்பு தேடுவதை விட்டு விட்டார் இவர் சூப்பர்மேன் மேன் சைப்புத்தன்மை உள்ளவர் பொறுமைசாலி அப்படிங்கலாம் அவ்வளவு மனசுல ஈஸியாக ஏற்றுக்க முடியாது ரொம்ப பெரிய கஷ்டம் அது இதைத்தானே ரபிகல் நாயசார்கள் வழிமுறை கூட இதை நம்ம பார்க்கலாம் ரசூல்லாட்ட ஒரு சஹாபி வர்றாரு இல்லை யார் ரசூல் அல்ல ஐநாபி என் தந்தை எங்கே அப்படின்னு கேட்கிறார் சொர்க்கமா நரகமானு கேட்கார் நபிகள் பெருமார் ஃபின்னார் நரகத்தில் தான் அப்படின்னாங்க அவர் நொந்துட்டார் அப்படியே மூஞ்சியெல்லாம் பாருது இதெல்லாம் சொல்லப் பாக்குறாங்க அபி வாபுக்கு பின்னார் என் தந்தை உன் தந்தை நடத்திய அப்படியா அப்பன் சரி ஓகேன்னு போயிட்டார் சைக்காலஜி ஏ அதை இதம்பா இதெல்லாம் சொல்லி இபிராகிமுடைய ஸ்டைல் தான் இது லவ் அஹு அலி பொறுமையாக ஏற்றுக்கொண்டார் சைப்புத்தன்மை மன விஷயத்துல அதோட மோசம் வயது பத்தால இபிராயிமர புகுமாத்தேன் ஃபாத்த மஹுன்ன பல சோழனைகள் அனைத்தையும் முடி அடித்தார் இபிராகிம் ஜெயிச்சார் அப்படிங்கிறான் அந்த சோழ ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் பெத்த பிள்ளையை அறுத்து பழைய நடக்கிற காரியமா நீங்க ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆடு வாங்கிட்டா அல்ல உட்கா தியாக நினைச்சிட்டு இருக்கியா அதன் அறுப்பியா அர்த்தம் ஒரே ஒரு புள்ள கல்யாணம் முடிச்சு நாற்பது வருஷம் பிறகுனு வச்சுக்கோ அப்படி பார்ப்போம் ஏழு எட்டு பிள்ளையா இருந்தால் கூட அறுத்துடலாம் நாலஞ்சு பிள்ளை இருக்கு ஒருத்தர் தருதலா இருக்கான்னு அப்படின்ட்டு போயிடலாம் பல வருடம் கழித்து ஒரு புள்ள

கழுத்தை நீட்டுறாங்க கற்பனை கேட்டுதான் தகப்பனை பார்த்தா செய்தான் இவ்வளவு தகப்பேன் பிள்ளைய பார்த்தா அல்லாங்க உயிரை கொடுக்கிறது அப்படி ஒரு விதி இப்படி ஒரு விதி எப்படி வச்சிருக்கான் பாருங்க அல்ல அப்பேற்பட்டவர் இந்த அகதலகோல் பல படு பயங்கரமான சோதனை தெளிவான சோதனை தான் அது அப்படிங்கிறான் அருமையான சோதனை எல்லா சோதனை ஆட்சிக்கானா இந்த இது மாதிரி மற்ற ஏற்றுவர் இப்படிலாம் சொல்லப்படலை வெவ்வேறு இருக்கலாம் நமக்கு தெரியாது இதான் தான் நபிகள் நாயசலாக ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தகையாத்தில் இப்ராஹிம் நபிக்கு அருள் செய்தது போல இப்ராஹிம் நபிக்கு பறக்க செய்தது போல கற்பனை கிட்டதா உலகமே இன்னைக்கு இப்ராஹிம் ரசூல்லா சுனத்து ரசூல்லா இப்ராஹிம் நபி சொன்னாங்க ஏன் நகத்தை வெட்டுறீங்க நம்ம என்ன சொல்லுவோம் சுன்னத்து நம்பி சொல்லா அலி சொல்லப்போம் ஹதீசர் போய் பாருங்க நபிகல் நாயசர நகத்தை வெட்டினார்கள் இது இப்ராஹிம் நபி சுனத்து என்றார்கள் நபிகல் நாயசர் குறிப்பிட்ட இடங்கள்ல ரோமத்தை கலைந்தார்கள் இது சுனத்து நம்ம சொல்லுவோம் அது இப்ராஹிம் சுன்னத்துன்னு வரும் எப்படி உட்கார்ந்து இருக்காங்க இப்ராஹிம் அலிஸ்லாம்

பொதுவா பொத்தம் பொதுவா வரி இல்லாம இறை நேசன்னு சொல்லிக்குவாங்க எல்லாரும் அல்லாவுடைய நண்பர் அல்லாவுடைய நேசர் சொல்லிக்கலாம் அல்லாஹ் சொல்லணும் மனதை சொல்றது இல்ல அல்ல சொல்ல இப்ராஹிம் ஹலீலா அல்லா இப்ராஹிம் நண்பராக ஆக்கி கொண்டான் இப்ராஹிம் நின்ற இடத்தை தொழுபடவா ஆக்கி கொள்ளுங்கள் உலா முஸ்லீம் அனைவருக்கும் கட்டளை தான் அங்க போனியா இப்ராஹிசன் நின்ற இடம் வேற யாருக்கு இந்த மாதிரி சொல்லுது இல்லையே நினைவு பரிசு போல வேற யாருக்கு இந்த மாதிரி வாசம் வரலையே

முட்டாள் தானடா இவளா என்ன போய் வாண்டாமா அப்படியா உச்சாட்ட வார்த்தை இது அடைய நீ புத்திசாலியா இல்லையா நீ அறிவாளியா அப்ப இவரா நம்பி வழியை தானு காக்கணுமாமா அடி முட்டாள் இருக்காள் இவரா நம்பி வழியெல்லாம் வாண்டாம் தான் அர்த்தம் அவன் முட்டாள் அர்த்தம் விவரம் கட்டுறவள் அர்த்தம் ஒரு அறிவாளி ஒரு புத்திசாலி இப்ராஹிம் நபிகளை கேட்பான் இறை நம்பிக்கை உள்ள புத்திசாலிகளே அல்லாவே பயப்படுங்கள் ஏன் தெரியுமா அல்லாஹ் சொல்றான் விவரம் கட்டவனுக்கு பயம் இருக்காது முட்டாளுக்கு பயமே இருக்காது

உன்னை பின்பற்றிய மீன்களுக்கும் அல்லா போதுமானவன் இப்ராஹான் சொல்லாங்களா அல்லா எனக்கு போதுமானவன் அதுக்கு நீ என்னத்தை முடிக்க உமக்கும் உன்னை பின்பற்றிய மீன்களுக்கும் அல்லா போதுமானவன் இதுல என்ன விளங்குது தெரியுமா போதுமானவன் போதுமான சொல்வதற்கு ஒரு தகுதி வேண்டும் தராணி வேண்டும் சும்மா எல்லாரும் அல்லா போதுமானவன்னு சொல்லிட முடியாது அல்லா போதுமானவன் நான் சொல்றேனா என்ன செய்யணும் நபியை சொல்லணும் நபியை பின்பற்ற மாட்டான் ஒன்னா நம்ம இருப்பான் திருட்டு போயிலா இருப்பான் திருட்டு வயலை பிடிச்சி நம்ம அடிச்சான் அவன் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் கூட நாள் அல்லாஹ் போதான் திருட்டுட்டேன் மைக் கலவன் போயிட்டான் பல்லவேசனம் வச்சுக்கோவேன் நாலு பேர் பிடிச்சா நாலு மீதி மிதிச்சான் எனக்கு அல்லாஹ் இருக்கான் அல்லாஹ் இருக்கான் திருட்டு ஏன் அடிக்கும் தகுதி இல்லை அவனுக்கு அப்படிதானே அர்த்தம் உண்மாலும் நம்ம போதையில் ஓட வர்றான் ஏன்டா அவன் ஏன் விட எனக்கும் அல்லாஹ் போதுமான கேட்டுக்க முடிப்பான் அவன் அல்லாஹ் போதுமானு என்று சொல்வதற்கு ஒரு தகுதி தரானே இருக்க வேண்டும் அது இப்பலாம் என்னை பிள்ளை வழியைப்பார் முகமன் நபி வழியை பாருங்க நபிபார்கள் வழியை பாருங்களா யா ஐயோ நபி ஹஸ்புக் அல்லா மனித நபியை உமக்கும் உன்னை புண்பற்றும் அல்லா போதுபா என்பதை சொல்லி சொல்றேன் அதனால சாதாரண ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ளுங்க இப்ராஹிம் நபி ஏதோ ஒரு ஹஜ் நான் வந்து எடுத்து எடுத்துக்கொள்ளலாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனையிலும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இப்ராஹிம் இஸ்லாத்தை போல அவர்களைப் போல அவர்களைப் போல நினைவில் நிறுத்த வேண்டிய இணை தொடர் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இன்றைக்கு ஒரு முறை பார்த்து படித்துவிட்டு சொல்லுவதில்லை அது போன்ற பல வசனங்களை திருமண கூட பேசுகிறது அந்த மாதிரி ஒரு உணர்வோடு இப்ராஹிம் அபியை நினைத்து செலவாத்தி ஓதி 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 அல்லாவுடைய அருளை இம்மையிலும் அருமையில் நான் பெற வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன் ஒரு அஹது